என் செல்ல குழந்தையே உனக்காக ஒரு பெண் என்னிடத்தில் வேண்டுதல் வைத்திருக்கின்றார் என் குழந்தையே இது உன்னுடைய வாழ்க்கை சம்பந்தமான விஷயம் என்பதனால் உடனடியாக நீ கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும் என் பிள்ளையை நல்லதோ கெட்டதோ நான் சொல்கின்ற அந்த பெண் நல்லவளோ கெட்டவளோ எதுவாக இருந்தாலும் இன்று இந்த விஷயத்தை நீ கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டும் அம்மா இத்தனை அவசரமாக உனக்கு ஒரு விஷயத்தை சேர்ப்பிக்கிறேன் என்றால் நிச்சயமாக அதில் இருக்கின்ற காரணத்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா என் குழந்தையே பொதுவாக இன்றிருக்கின்றவர்கள் எல்லாம் தான் நன்றாக இருக்க வேண்டும் தான் மட்டுமே சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று தனக்கான சந்தோஷத்திற்காக தனக்கென்று மட்டுமே வேண்டுதல் வைப்பார்கள் அடுத்தவர்கள் நன்றாக இருக்கக்கூடாது அவர்கள் வாழ்க்கை இப்படியாகிவிட வேண்டும் அப்படியாகிவிட வேண்டும் என்று வேண்டுதல் வைக்கிறார்கள் என்றால் அது மற்றவர்களுக்காக வேண்டுதல் வைக்கின்றார்கள் இங்கே சுயநலம் கொண்ட இந்த மனிதர்கள் தனக்கென்ற ஒன்று வருகிறது என்றால் மட்டும் அவர்கள் தனக்கான வேண்டுதல்களை சந்தோஷமாக வைக்கின்றார்கள் அதுவே அடுத்தவர்களுக்கு வேண்டும் என்றால் உடனே அதை கெடுதலாகத்தான் செய்ய நினைக்கின்றார்கள் ஆனால் இன்று நான் உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற செய்தி உனக்காக ஒருவர் வேண்டுதல் வைக்கிறார் என்றால் நிச்சயமாக அப்படி கெடுதல் நினைக்கத்தானே என்று நீ இப்பொழுது உறுதி செய்திருப்பாய் ஆனால் உண்மை என்னவென்று நான் சொல்கின்றேன் உண்மையாகவே அந்த பெண் உன் வாழ்க்கையில் கெட்ட விஷயங்களை நடத்தத்தான் இது போன்ற வேண்டுதல்களை வைத்து கொண்டிருக்கின்றாரா அல்லது உன் வாழ்க்கையில் நல்லது நடக்க வேண்டும் என்று என் முன்னால் நின்று கொண்டிருக்கிறாரா என்று என் குழந்தையே இதை சொல்வதற்கு முன்பாக ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள் ஒருவேளை நான் சொல்கின்ற அந்த உறவானது நீ நன்றாக இருக்க வேண்டும் என்றோ உன் வாழ்க்கை நல்லபடியாக நடக்க வேண்டும் என்றோ என்னிடத்தில் வேண்டுதல் வைத்திருப்பார்களானால் அது நல்ல விஷயம் அதே நேரத்தில் உன் வாழ்க்கையை அழிக்க வேண்டும் என்றோ அல்லது இனிமேல் நீ இப்படி இருக்கக்கூடாது உனக்கு கஷ்டங்கள் அதிகமாக வர வேண்டும் என்று வேண்டுதல் வைக்கிறார்கள் என்றால் நிச்சயமாக அவர்கள் உனக்கு வேண்டாதவர்கள் உன்னால் ஏதோ ஒரு வகையில் அவர்கள் காயமடைந்திருக்கிறார்கள் என்பதைத்தானே குறிக்கும் என் தங்கமே இப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில் நீ ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டுமல்லவா அது என்ன தெரியுமா என் குழந்தை உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடந்து கொண்டிருக்கின்ற சில விஷயங்கள் சில அற்புதமான விஷயங்கள் எல்லாம் இன்று உன் கண் முன்னால் தெரிய போகின்றது உன் வாழ்க்கையில் நீ செய்கின்ற நல்ல விஷயங்களையும் சரி கெட்ட விஷயங்களையும் சரி யாருக்கும் தெரியாமல் மறைத்து விடலாம் என்று ஒரு நாளும் நினைக்காதே என் பிள்ளையை எந்த விஷயங்களாக இருந்தாலும் அது உண்மை என்றால் வெளியில் வந்துதானே ஆக வேண்டும் என் பிள்ளையை உன்னுடைய வாழ்க்கையை பற்றி ஒருவர் என்னிடத்தில் வேண்டுதல் வைக்கிறார் என்றால் நிச்சயமாக அவர்கள் மனதில் உண்மை இருந்தால் மட்டும்தானே அதை நான் நிறைவேற்றிக் கொடுப்பேன் இன்று நான் உனக்கு அதனை சொல்ல வந்ததற்கு காரணம் என்ன தெரியுமா அவர்கள் மனதில் உண்மை இருக்கின்றது அவர்களின் மனதில் நேர்மை இருக்கின்றது அவர்கள் நீ நன்றாக இருக்க வேண்டும் என்று மனதார நினைக்கின்றார்கள் அப்படியானால் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் நீ என்ன விஷயத்தை செய்திருப்பாய் என்று ஒரு நொடி சிந்தித்துப்பார் உனக்காக ஒருவர் வேண்டுதல் வைக்கின்ற அளவிற்கு யாருக்கேனும் எந்த உதவிகளையும் செய்திருக்கின்றாயா என்று யோசித்துப்பார் சுயநலம் இல்லாமல் தன்னுடைய நலத்தை பற்றி கவலைப்படாமல் உன்னுடைய வாழ்க்கை நன்றாக இருக்க வேண்டும் என்று ஒருவர் என்னிடத்தில் வேண்டுதல் வைக்கிறார் என்றால் அவர்கள் எத்தகைய உயர்ந்த உள்ளத்தை கொண்டவர்களாக இருப்பார்கள் என்று ஒரு நொடி நீ சிந்தித்துப்பார் என் பிள்ளையே வாழ்க்கையில் கஷ்டங்கள் என்பது அத்தனை சுலபமாக உன்னை விட்டு விலகி விடுவது கிடையாது எத்தனையோ முறை இந்த கஷ்டத்தில் எல்லாம் நீ தத்தளிக்கும் பொழுது உனக்கு உதவி செய்த அந்த பெண்தான் இன்று உனக்காக என்னை தேடி வந்திருக்கின்றார் என் தங்கமை யாரையும் அத்தனை சுலபமாக வெல்லாம் மதிப்பிட்டு விட முடியாது யார் எப்படி எந்த நேரத்தில் இருப்பார்கள் என்று எப்படி சுலபமாக உன்னால் கணிக்க முடியாதோ அதுபோலத்தான் வாழ்க்கையில் நடக்கின்ற சில விஷயங்களையும் உன்னால் எளிதாக விட முடியாது அதில் அடங்கிய ஒரு விஷயம்தான் இன்று இந்த பெண்மணியின் உன் மீது வைக்கின்ற வேண்டுதல் இந்த பெண் என்ன நினைக்கின்றால் தெரியுமா உன் மீது கொண்ட அக்கறை தனக்கு அதிகமாக இருப்பதாக உணர்த்த முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள் உண்மையாகவே அன்பு கொண்டவர்கள் எப்பொழுதுமே தன்னுடைய பாசத்தை இன்னொருவர் உணர வேண்டும் என்று நினைப்பதில்லை தான் கொடுப்பதை ஒரு நாளும் குறைத்து கொள்வதில்லை நீ புரிந்து கொள்ளவில்லை என்பதற்காக அவர்கள் ஒரு நாளுமே இல்லாதது போல நடந்து கொண்டதில்லை என்றுதான் உன் அம்மா நான் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன் என் குழந்தையை எல்லாவிதமான விதமான சூழ்நிலைகளும் எல்லாவிதமான கஷ்டங்களிலும் உன்னோடு உடனிருந்து உன்னை வழிநடத்தி வந்த இந்த வராகி இன்று ஒரு அம்மாவாக நிச்சயமாக உன் வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்களை உனக்கு கொடுக்க வந்திருக்கின்றேன் நீ அடையாளம் காணப்போகின்ற பெண் உன்னுடைய வாழ்க்கையில் என்றுமே மறக்க முடியாத ஒரு பெண் நீ இந்த உலகத்தை விட்டு சென்றாலுமே இவர்களை உன்னால் மறக்க முடியாது எப்பொழுதுமே இவர்களின் நிழலாகத்தான் நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது என் குழந்தையை அந்த பெண் யார் தெரியுமா அந்த பெண்தான் உன்னுடைய தாயானவர் என் குழந்தையை ஒரு வாழ்க்கையில் ஒரு விஷயங்களை தெரியாமல் செய்வதற்கும் தெரிந்து செய்வதற்கும் அதிக வித்தியாசங்கள் இருக்கின்றது ஒருவர் தெரியாமல் இந்த விஷயத்தை செய்கிறார் என்றால் நிச்சயமாக அது தவறு என்று செய்யும் பொழுது தெரிந்துவிடும் அப்படி தெரியும் பொழுது உடனே இதை விட்டு விலகி செல்ல வேண்டும் அப்படி இல்லாமல் என் தங்கமே நீ இந்த வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை நடத்த வேண்டும் என்று உன் தாயா ஆனவள் என்னிடத்தில் வேண்டுதல் வைத்தால் அம்மா ஒருபோதும் உன்னிடத்தில் மறுத்தது கிடையாது என் பிள்ளையே அதுபோலத்தான் இன்றும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான வேண்டுதலை வைத்த அந்த பெண்மணி வேறு யாரும் கிடையாது உன்னுடைய அன்புத்தாய் என் பிள்ளையே அவர்கள் உன்னோடு எத்தனைதான் சண்டைகளிலும் சச்சரவுகளிலும் ஈடுபட்டாலும் எந்த அளவிற்குத்தான் உன்னை காயப்படுத்தினாலும் ஒரு பொழுதுமே உன் வாழ்க்கையை விட்டு பிரிந்து நிற்க அவர்கள் எண்ணியது கிடையாது அது மட்டுமல்லாமல் நீ எத்தனை கஷ்டத்தில் இருந்தாலும் ஓடோடி வந்து உனக்கு பல உதவிகளை செய்திருக்கின்றார்கள் இதுவெல்லாம் உன்னுடைய மனதிற்கு சிறு துளி அளவு கூட ஞாபகம் இல்லாமல் போய்விடுமா என்ன என் தங்கமே அத்தகைய அன்பு கொண்டவர் அந்த அளவிற்கு உன் வாழ்க்கையின் மீது அக்கறை கொண்டவர் அந்த அளவிற்கு உன்னுடைய மனதில் இருக்கின்ற சோகங்களை எல்லாம் போக்கி கொடுத்தவர் எத்தனையோ கஷ்டங்கள் வரும் எத்தனையோ வேதனைகள் வரும் உன் மனதிற்கான ஆறுதலை அவர்களிடத்தில் தேடி இருக்கின்றாய் அப்பேற்பட்ட அந்த பெண் யார் தெரியுமா அது யாரும் இல்லை உன்னை பெற்றெடுத்த அந்த தாய்தான் என் தங்கமே பெற்றால்தான் குழந்தையா பெற்றாமல் வ தூக்கி வளர்த்த பிள்ளைகளுமே அவர்களினுடைய பிள்ளைகள்தான் ஒரு தாயாகத்தான் அவர்கள் தன்னை உணர்ந்து இந்த குழந்தையை வளர்க்கின்றார்கள் என்பதனை புரிந்துகொள் அதனால் உன்னுடைய வாழ்க்கை நல்லபடியாக இருக்க வேண்டும் நல்ல மாற்றத்தை அடைய வேண்டும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு எந்த பிரச்சனைகளும் இருந்துவிடக்கூடாது என்று நிச்சயமாக வேண்டி கொண்டார் இனி உன் வாழ்க்கையில் கஷ்டங்கள் என்ற ஒன்று அதிகமாக இருக்காது எல்லோருடைய மனநிலையிலும் நிச்சயமாக ஏதோ ஒரு வகையில் நல்ல மாற்றங்களை கொண்டு வரத்தான் உன் அம்மா நானும் பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றேன் அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் நீ செய்ய நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் சரியாக செய்துவிட்டு உனக்காக வேண்டுதல் வைத்திருக்கின்ற உன் தாயானவளினுடைய எண்ணங்களை நீ பூர்த்தி செய் அவள் உன்னிடம் கேட்பதையெல்லாம் பொன்னோ பொருளோ கிடையாது அவள் உன்னிடத்தில் வேண்டி நிற்பது எல்லாமே உன்னுடைய வாழ்க்கை சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பது மட்டும்தான் நீ மனநிறைவோடு வாழ வேண்டும் என்பது மட்டும்தான் நீ நன்றாக இருந்தால் தானும் சந்தோஷமாக இருப்பேன் என்கின்ற வார்த்தையை சொல்வதுதான் இதையெல்லாம் புரிந்து கொண்டு என் பிள்ளை நீ சரியான வாழ்க்கையை வாழ வேண்டும் எந்த சூழ்நிலையிலும் உனக்காக இருக்கின்ற உன் தாயானவளை நிச்சயமாக விட்டுவிடாதே எப்பேர்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் என் பிள்ளை நீ உன் மனதில் இருக்கின்ற எண்ணங்களை உன் தாயாக மதித்து என்னிடத்தில் எப்படி சொல்கின்றாயோ அதுபோலத்தான் உன் தாயிடமும் பகிர்ந்து கொள் எல்லாவற்றையும் புரிந்து கொள்கின்றவன பக்குவம் உனக்கு தானாக வந்துவிடும் என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்